இந்த பூரியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெளில பார்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இது கூட கடப்பா குருமா தான் வச்சுருக்கோம். இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிடும்போது. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம நல்லா பூரி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம பூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பூரி பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிராம் கோதுமை மாவையை பாத்திரத்துக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு சேர்த்து கொடுத்துட்டு பூரி நல்லா வெளில கிறிஸ்பியாகவோ உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா நாலு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த நாலு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளந்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் வரும். கப்பால் எடுத்தீங்கன்னா ஒரு கால் கப்பு அந்த அளவுக்கு ரவை வரும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி உப்பு, நம்ம சேர்த்த ரவை, மைதா மாவு எல்லாம் கலந்து வர மாதிரி கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் வந்து பூரிக்கு மாவு குழைக்கிறதுக்கு வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணியில் தான் குழைச்சி எடுக்க போகிறேன். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு இருந்தாவே போதும். இப்போ தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபுல்லாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவாக நல்லா கை வச்சு இது மாதிரி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்த உடனே சேர்த்துட்டிங்கன்னா மாவு லூஸ் ஆகிடும். மாவு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி குழைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி எவ்வளோ எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்த மாவில் திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா மாவை குழச்சி எடுத்துக்கோ. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நல்லா ஊறி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்த மாவுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு முழு நெல்லிக்காய் சைஸ் மாவை இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உங்களுக்கு பூரிக்கு இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா பூரி நல்லா புசுன்னு பொந்தி வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்த மாவை இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி கொடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு உருட்டி எடுக்கிறதுக்கு சப்பாத்தி பலகையிலையோ இது மாதிரி கிச்சன் டாப்லேயோ கொஞ்சமாக நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மாவு மேலே ரொம்ப மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு சப்பாத்தியெல்லாம் உருட்டுவோம் பார்த்தீங்களா?
அந்த கட்டையை வச்சு இது மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தேய்ச்சி எடுத்த பூரி இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சப்பியாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இப்போ இது பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாற்றி வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே மாதிரி முழுநெல்லிக்காய் சைஸ் மாவை எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு மைதா மாவு தூவி கொடுத்துக்கோங்க. தூவி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு எப்படி தேய்ச்சிங்களோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பூரி தேய்க்கும் போது இந்த கையை இதை மாதிரி உருட்டி இப்படி விட்டிங்கன்னா போதும், ரவுண்டாக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சுற்றி சுற்றி வருது பார்த்தீங்களா? தேய்க்கிறதுக்கு நல்லா ரவுண்டாக வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தேய்க்க வரலைன்னா மாவை இது மாதிரி திருட்டு இந்த மாதிரி திருப்பினாலும் கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு கையில் இப்படி திருப்பி இப்படி திருப்பினீங்கன்னா கரெக்டாக வரும். தேய்க்கிறதுக்கு சட்டுன்னு தேய்க்கிறதுக்கு வரும், ரவுண்டாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இங்கே பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற மாவை எல்லாமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பூரி பொரிக்கிறதுக்கு ஒரு இரும்பு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறோம்ல பூரியை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு மாவு நல்லா இது மாதிரி பொங்கி வரும்போது லைட்டாக இது மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுத்தோன்னா மாவு பூரி நல்லா பொங்கி வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு செகண்ட் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி சேர்த்துட்டு இன்னொரு சைடும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, இன்னொரு சைடு நல்லா கலர் மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. திரும்பவும் தேய்ச்சி வச்சுருக்கிற பூரி இன்னொன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செகண்ட் ஒரு சைடு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற பூரியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இது பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரவை சேர்த்து பூரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இருபது நிமிஷம் ஆனாலும் பூரி இது மாதிரி சப்புன்னு ஆகாது, இந்த மாதிரியே புஷ்ஷுன்னு இருக்கும். இது கூட நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு கடப்பா சாம்பார் தான் வச்சுருக்கேன். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பூரி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.